அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இளைஞர்கள் வேளாண்மை தொழிலுக்கு வரும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை நாங்கள் எங்கள் பயணத்தின் பொழுது கண்கூடாக பார்த்து வருகிறோம். சமீபத்தில் நாங்கள் வேலூர் மாவட்டத்தில் பயணம் செய்தபொழுது முத்தரிசு குப்பம் என்ற கிராமத்தில் வெங்கடேஷ் என்ற இளைஞர் இயற்கை விவசாயம் சிறப்பாக செய்வதாக கேள்விப்பட்டு அவரை சந்திக்க சென்றோம். உண்மையிலேயே அவருடைய வயல்வெளியை பார்த்தபொழுது இளைஞர் வெங்கடேஷ் அவர்களின் ஆர்வம் நன்கு வெளிப்பட்டது. இவர் பாரம்பரிய நெல் மற்றும் கிழங்கு வகைகளை சாகுபடி செய்து வேலூர் உழவர் சந்தையில் விற்பனை செய்து வருகிறார். இவரின் இயற்கை விவசாய அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். பாருங்கள்.
நாங்கள் வந்து பூர்வீக பூர்வீகமாக வந்து விவசாயம் தான் பண்ணுறோம். தாத்தா பண்ணார், அதுக்கப்புறம் அப்பா பண்ணார், அப்பாவுக்கு பிறகு நான் அப்படியே தொடர்ந்து பண்ணுறோம். பெரும்பாலும் நாங்கள் அதிகமாக வந்து தோட்டக்கால், அதாவது தோட்டப்பயிர், பீன்ஸு, மிளகாய், கத்திரி, வெண்டை இந்த மாதிரி தான் அதிகமாக பண்ணின்னு வந்தோம். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் இந்த பாரம்பரிய நெல் ரகமெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தோடு இப்போ மாப்பிள்ளை சம்பா புது ரக புதுசாக எடுத்துகிட்டு வந்து போ போட்டிருக்கோம். அது கூடவே சேமக்கிழங்கு, கருணை, பீன்ஸு பண்ணுறோம். அதே மாதிரி Makkal T Vயில் மலரும் பூமி நிகழ்ச்சி நான் தொடர்ந்து பார்ப்பேன். ஒரே நாள் கூட விடாமல் அதை கண்டினியூவாக பார்த்துன்னு வருவேன். அதுக்கு பிறகு நம்ம நண்பர் ஒருத்தர் வெங்கட பிரசாத்ன்றவரும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தார். அதே மாதிரி என் கூட எங்கள் அக்கா பையன் பிரசன்னான்றவரும் கூட ஆர்வமாக எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேருமா இணைஞ்சி இயற்கை விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தோம். ஆரம்பித்த நாளில் எங்கள் ரெண்டு பேரையுமே நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. இருந்தாலும் இப்போ வந்து அவங்க கிண்டல் பண்ணவங்கெல்லாம் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்கள் இந்த விவசாயத்தை தொடர்ந்து பண்ணின்னு வந்துன்னுக்குறோம். அதை இன்னும் அதிகமாக பண்ணணுன்ற ஆசையோடு பண்ணுறோம். இதுக்கு கொஞ்சம் அரசாங்கமும் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் அரசாங்க சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் இன்னும் மேலேயும் பண்ணுவோம். அதே மாதிரி காய்கறியெல்லாம் விளைய வச்சு நான் வந்து மார்க்கெட்டில் எடுத்துன்னு போய் விற்கிறது இல்லை. நம்ம விவசாய இயற்கை விவசாயத்தில் பண்ண காய்கறியை நம்மளே நேரடியாக மக்களுக்கு எடுத்துன்னு போய் சேர்க்கணுன்ற ஒரு விஷயத்தை நான் மனசில் கொண்டு அதை எடுத்துன்னு போயிட்டு உழவர் சந்தையில் ஒரு கடையை வாங்கி இப்போ உழவர் சந்தையில் தொடர்ந்து நான் ரெகுலராக காய்கறி எடுத்துகிட்டு போயிட்டு நானே மக்களுக்கு நேரடியாக கொடுக்குறேன். அதனால் அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, எனக்கும் ஒரு மகிழ்ச்சி. நம்ம நேரடியாக காய்கறிகளை வந்து விவசாயிகளுக்கு நம்மளே கொடுக்குறோம் இயற்கை விவசாயம் காய்கறி அப்படின்ட்டு. நிறைய எனக்கு ரெகுலர் கஸ்டமர் நிறையா வந்துட்டாங்க. இப்போ என் காய்கறி வந்து வந்ததுமே நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்த உடனே மொத்தமே சேல்ஸ் ஆகிற அளவுக்கு எனக்கு கஸ்டமர் நிறைய ஆகிட்டாங்க. இப்போது இந்த நெல் ரகம் வந்து ஒரு நாலஞ்சு ரகம் புதுசு புதுசாக கொண்டு வந்து நம்ம அதையும் எக்ஸ்ட்ரா பண்ணி நம்ம கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி பண்ணணும், நெல்லை வந்து வேறு வேறு ரகத்தை கொண்டு வந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறதுக்கு நிறைய செலவாகின்னு இருந்துச்சு இதுக்கு முன்னே. இப்போ அந்த செலவெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நாங்கள், நானும் எங்கள் அக்கா பையன் வந்து பிரசன்னான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பிரசன்னாவும் ரெண்டு பேரும் கலந்து நாங்களே எல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம். எந்த ஒரு மருந்தும் நாங்கள் போயிட்டு வெளியே வாங்குறதில்ல. மீன் அமிலம், நம்ம ஐந்து இலை கரைசல், பஞ்சகாவியா எல்லாமே நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம். அதனால் எங்களுக்கு அந்த செலவும் இல்லை. இப்போ எங்களுக்கு ஓரளவுக்கு விவசாயத்தில் நல்ல ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்குது. லாபம் ஒரு பக்கம் இருந்தாலும் மெயினாக வந்து நஞ்சில்லா உணவு நம்ம சாப்பிட்றோன்ற ஒரு திருப்தி எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அதே மாதிரி பத்து பேருக்கு நம்ம விஷம் இல்லாத ஒரு காய்கறி கொடுக்குறோன்றது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் எனக்கு கொஞ்சம், எங்கள் மனைவி மூணு பேரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த சேப்பக்கிழங்கு, இது கருணை ரெண்டும் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னே வந்து நான் கெமிக்கல் போட்டு தான் டிஏபி காம்ப்ளெக்ஸு அந்த மாதிரி போட்டு ஏர் போட்டு பண்ணுவோம். அப்போ வந்து எங்களுக்கு ஈல்டு நல்லாவே இருந்தது. ஆனால் திருப்திகரமாக இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்த பிறகு வந்து ஈல்டு கொஞ்சம் குறைஞ்சிது. இருந்தாலும் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து அதே மாதிரி நான் இயற்கை விவசாயத்தையே பண்ணணுன்னா கண்டிப்பாக அந்த ஈல்டு எடுப்பேன் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. காய்கறியும் வந்து நான் இதுக்கு முன்னே வந்து சென்னை சென்னை கோயம்பேடுக்கு ஏற்றின்னு இருந்தேன். அங்கே வந்து அவங்க எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு மிச்சம் ஆனதை ஏதோ எங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. இப்போ நானே நேரடியாக காட்பாடி உழவர் சந்தையில் கடை இருக்கிறதுனால நானே உக்காந்து டெய்லி போயிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். அதனால் எனக்கு நல்ல ஒரு லாபகரமாக இருக்குது. அப்போதோடு எனக்கு இப்போது வந்து நல்ல லாபகரமான ஒரு தொழில் தான் இந்த சேம்பும் கருணை இலையெல்லாம். இப்போ பக்கத்தில் அப்படியே பிடிக்கருணைன்னு போட்டிருக்கோம். பிடிக்கருணை வந்து அது வந்து பைல்ஸ் பைல்ஸுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டான ஒரு க கிழங்கு அது. அது நிறைய பேருக்கு விஷயங்கள் தெரியாது, தெரியாத நிறைய பேர் அது கொஞ்சம் நம்பிக்கைதானே அது அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது ரொம்ப மரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கிழங்கு. அதை நான் தொடர்ந்து இப்போது ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறோம். அதையும் இப்போது இன்னும் அதிகமாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இதை நம்ம இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுனால இன்னும் அதிகமாக செய்து மக்களுக்கு நிறைய பேருக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணுன்றது எங்களுடைய ஒரு ஆசை. பக்கத்துலேயே அப்படியே சேமக்கிழங்கும் பண்ணியிருக்கோம். இப்போ மறுபடியும் செகண்ட் பேட்ச்சு. இப்போ பீன்ஸு நட்டுருக்கு, இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு. பீன்ஸும் அதுவும் ஆர்கானிக்லேயே தான் பண்ணிக்கின்னு வரோம். காய்கறி முடிஞ்ச வரைக்கும் எல்லா விதமான காய்கறியும் நெல் பயிரும் எல்லாமே நம்மளே நேரடியாக பயிர் விளைய வச்சு நேரடியாக எடுத்துன்னு போய் ஒவ்வொரு கஸ்ட கஸ்டமருக்கும் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. நுகர்வோருக்கு நிறைய நாங்கள் வந்து இந்த குரூப்லலாம் கலந்துன்னு நிறைய கஸ்டமரை கவர் பண்ணின்னு வரோம்.
அந்த கஸ்டமருக்கு எல்லாருக்குமே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்களுடைய நிலத்தில் விளைஞ்ச காய்கறி எடுத்துகிட்டு போயிட்டு இது உண்மையிலேயே வந்து இது இயற்கை விவசாயத்தில் தான் விளைஞ்சது அப்படின்ற அளவுக்கு அவங்கெல்லாம் ஒரு இதுவாகிட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு எங்களை தேடி வராங்க, ஃபோனில் கேட்குறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நானே டோர் டெலிவரி கொடுத்துட்டு வரேன் காய்கறியெல்லாம். நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னு ஒரு ஆசையோடு தான் இருக்கிறோம். ஒரு முறை வந்து நாங்கள் இந்த சேம்போ இல்லை கருணையோ பயிர் வைக்கணும்னு சொன்னால் முதல்ல வந்து நெல் பயிர் போட்டு நெல் பயிர் அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த சேம்பெல்லாம் போடுவோம். அதே மாதிரி நெல் பயிர் போட போடுறோம்னு சொன்னீங்கன்னா மா தொழு உரம், மா மாட்டு உரம், அதே மாதிரி ஆடு ஆட்டு உரம், தழைகள் பக்கத்தில் நெல் நிலத்தில் இருக்கிற தழை, இல்லைன்னா சணப்பு சணப்பு போட்டு, இல்லை தழையை பக்கத்தில் இருந்த தழையெல்லாம் வெட்டி போட்டு நாங்கள் நெல் பயிர் போடுவோம். நெல் பயிர் அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் ஒரு ரெண்டு மாதம் கேப் கொடுத்து பிறகு நாங்கள் இந்த சேம்பு கருணை பண்ணுவோம். அதே மாதிரி கருணை பண்ணும்போதும் மறுபடியும் தொழு உரம், மறுபடியும் தொ உரம் போட்டு தான் க கருணையோ சேம்போ நாங்கள் நடுவோம். ஒரு ஏக்கருக்கு பத்து டிப்பர் டிராக்டரில் ஒரு டிப்பர் வந்து ஒரு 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 யூனிட்டுன்றது ஒரு டிப்பரு, அதில் வந்து நாங்கள் பத்து டிப்பர் ஏக்கருக்கு போட்டு தான் சேம்பு மறுபடியும் உழவு ஓட்டி நடுவோம். முளைச்சி வர்ற வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. முளைச்சி வந்த உடனே ஒரு அஞ்சாவது நாள் மொத்த செடி முளைச்சி ஒரு அஞ்சு ஆறு நாள் கழித்து ஒரு மீன் அமிலம் ஒன்று ஸ்ப்ரே கொடுப்போம். மீன் அமிலம் கொடுத்த ஒரு வாரம் கழித்து மறுபடியும் மறுபடியும் வந்து இஞ்சி பூண்டு கரைசல் கொடுப்போம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இந்த மூணுத்தையும் க கலந்து கோமியத்தில் ஊற வச்சு அதை ஒரு ஸ்ப்ரே கொடுப்போம். அது சின்ன சின்ன பூச்சி வந்து அந்த இலையில உக்காரும். அந்த பூச்சி வெரைட்டிக்காக நாங்கள் அதை பயன்படுத்துவோம். பிறகு ஒரு களையெல்லாம் வெட்டி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் எதுவும் கொடுக்க மாட்டோம். அதுக்கு பிறகு வந்து மீன் அமிலம் ஒரு முறை, பஞ்சகாவியா ஒரு முறை வந்து தண்ணி வழியாக நாங்கள் விடுவோம். அதை விட்டு பிறகு ஒரு இருபது நாள் பொறுத்து மறுபடியும் தோட்டத்தை கொத்தி ஏர் போட்டு பதப்படுத்திட்டோம்னா அதுக்கு பிறகு தோட்டம் எப்படி நிலவரம் பார்த்து அதுக்கப்புறம் என்ன பூச்சி இருந்தால் அதுக்கு ஸ்ப்ரே கொடுப்போம். பூச்சி இல்லைன்னா எதுவும் இல்லை. அப்போ இந்த ஏர் போடும்போது மட்டும் நம்ம ஸ்ட்ரென்த்துக்காக வந்து நம்ம மண் மண் மண்புழு உரம் கொஞ்சம் கொடுப்போம். இந்த வேப்பம் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போடுவோம் கூட போட்டு ஏர் போட்டோம்னா அதோடு சரி, அந்த சத்துலேயே அந்த கிழங்கு ஊறிடும். வேறு எந்த ஒரு செலவும் கிடையாது எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு எந்த இப்போ அதுக்கு முன்னே காம்ப்ளெக்ஸு டிஏபின்னு போனால் ஒரு மூட்டை ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறுபா சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் எங்களுக்கு விளைச்சல் கம்மியாக விளைஞ்சாலும் செலவு அதிகமாக இல்லாமல் இருக்குது. அதுதான் எங்களுக்கு தேவை. இதுக்கு முன்னே வந்து செலவு அதிகமாக செய்வோம், விளைச்சல் அதிகமாக வரும். இப்போ விளைச்சலும் கம்மியாக இருந்தாலும் செலவுகள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் எங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாகவே இருக்குது இந்த இயற்கை விவசாயத்தில் வந்தது. இதையே வந்து நாங்கள் இன்னும் அப்படியே கண்டினியூ பண்ணுவோமே தவிர இனிமேல் மறுபடியும் நாங்கள் ரசாயன உரத்துக்கு கண்டிப்பாக போக மாட்டோம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற நிலத்த காரியம் சேர்த்து இயற்கை விவசாயத்துக்கு செய்யணும்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோமே தவிர, ஒவ்வொருத்தராக இப்போ நாங்கள் இப்போ வராங்க இயற்கை விவசாயத்துக்கு. ஆனால் நாங்கள் கண்டிப்பாக இனிமேல் மறுபடியும் நாங்கள் ரசாயனத்துக்கு போக மாட்டோம். எங்களுக்கு இயற்கை விவசாயமே தேவை. இதே மாதிரி இந்த காய்கறிகளை விளைச்சி எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் உழவர் சந்தையில் கொடுக்குற இடத்துல எங்களுக்கு வந்து இப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு கடை கொடுத்தாங்களா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நாலு பேருக்கு கொடுக்குற ரேட்டு தான் எங்களுக்கும் கொடுக்குறாங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் தெரியுது. ரசாயனம் போட்டு விளைய வச்ச காய்கறிகளுக்கும் அதே முப்பது ரூபா தான் போர்டு விலை, என்னுடைய காய்கறிக்கும் அதே முப்பது ரூபா தான் போர்டு விலைன்னும் போது எனக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு வரும்ன்ற ஒரு காரணத்தினால் நான் சரி நட நடந்த வரைக்கும் நட நடக்கட்டும்னு செய்துன்னு இருக்கிறேன். அதே மாதிரி உழவர் சந்தையில் இருக்கிற ஆஃபீஸர்ஸும் எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணுறாங்க. அங்கே வந்து யாருன்னா கேட்டாங்களான்னு கூட, யாருன்னா ஆர்கானிக்கில் பண்ணுறாங்களா இங்கே காய்கறி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வெங்கடேஷன் சொல்லி என் பேர் சொல்லி தான் அனுப்புகிறாங்க. எனக்கு அவங்களும் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க அங்கே இருக்கிற அதிகாரிங்களும். இந்த ஒரு தனியாக ஒரு கடை கொடுத்து இதுக்கு மதிப்பு கூட்டி அங்கே எனக்கு ஒரு விலையை வச்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது எப்போ செய்வாங்களோ தெரியல. அது அர அரசாங்கத்தினுடைய வேலை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன் நான், இந்த மாதிரி செய்து கொடுத்தா எங்களுக்கு விவசாயிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கேட்குறேன். கண்டிப்பாக கெ கிழங்கு வகைக்கும் மண்ணுக்குள்ளே விளையிற க எந்த கிழங்கு வகையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம இயற்கை விவசாயத்தில் தான் செய்யணும். ஏன்னு சொன்னால் தழை மேலே அடிச்சிக்கிற மருந்தும் அதுவும் விஷம்தான். அந்த விஷம் கண்டிப்பாக தண்டு வழியாக போயிட்டு கண்டிப்பாக அது வந்து கிழங்குக்கு பாதிப்படையும். ஆனால் அது நமக்கு தெரியாது, மண்ணுக்குள்ளே இருக்குது அது. ஆனால் நம்ம தழை மேலே தான் மருந்து அடிக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம எங்கே மருந்து அடித்தாலும் இப்போ நம்ம கீழே தரையில் மருந்து விட்டோம்னா எப்படி இலை வளர்ச்சி வருதோ அந்த மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் கிழங்குக்கும் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஒன்று லிங்க் இருக்குது. ஆகையால் எல்லாமே நம்ம வந்து இயற்கை விவசாயம் தான் கண்டிப்பாக செய்யணும். ஆனால் நம்ம இந்த கிழங்கு வகையை வந்து இந்த மாதிரி இருக்குது, நம்ம மே மேலே வந்து பண்ணால் தப்பு இல்லைன்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. கண்டிப்பாக நம்ம எல்லாமே ஆர்கானிக் இயற்கை விவசாயத்தில் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் விளைய வைக்கிற காய்கறியை கொண்டு போய் உழவர் சந்தையில் விற்கிறேன். விற்கிறது அது போக எனக்கு வந்து நான் என் நிலத்தாண்டியே ஒரு நாளைக்கு உழவர் சந்தையில் எந்த அளவுக்கு நான் விற்கிறேனோ அந்த அளவுக்கு காய்கறியை வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா இங்கேயே நிலத்தாண்டியே உக்காந்துன்னு ஒரு ஒரு நாளைக்கு விற்றுடுறாங்க. ஏன்னா அதனுடைய டேஸ்ட்டு, அந்த இயற்கை விவசாயத்தினுடைய காய்கறியினுடைய டேஸ்ட்டு தெரிஞ்சுக்கினாங்க நிறைய பேர். நிலத்தாண்டியே வராங்க, வந்து வாங்கின்னு போகிறாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து நான் எங்கேயுமே வெளியே எடுத்துன்னு போய் என் காய்கறியோ என் நெல்லோ என் எந்த ஒரு பொருளும் நான் விற்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் என் நிலத்தை விட்டு நான் வெளியே போகாமல் கண்டிப்பாக நான் உக்காருவேன். என் நிலத்தாண்டியே கஸ்டமர் வந்து வாங்கின்னு போகிற அளவுக்கு நான் வந்து தரமான பொருள் கொடுப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் நான் எந்த க அதனால் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எல்லா பொருளுமே நானே இங்கேயே தயார் பண்ணி இங்கேயே வித் விற்றுட்டு நான் நிலத்தாண்டியே உக்காடுற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்குது. அதனால் எனக்கு எந்த பயமும் இல்லை. இப்போ காய்கறி மட்டும் இல்லை, நெல் பயிரும் போட்டிருக்கோம். நெல் பயிர் அதுக்கு முன்னே வந்து நாங்கள் வந்து வேறு வேறு ரகம் பண்ணின்னு இருந்தோம். இப்போது இயற்கை விவசாயத்துக்கு வந்த பிறகு ஃபஸ்ட் டைமாக வந்து மாப்பிள்ளை சம்பான்ற நெல்லை வந்து தேர்ந்தெடுத்து அதை பண்ணலாம், அதுக்கு நல்ல மார்க்கெட்டிங் நல்ல ஒரு மவுஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அதை பண்ணியிருக்கிறோம். ஒரு தொண்ணூறு சென்ட்டு போட்டிருக்கோம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து சணப்பு சணப்பு போட்டோம். சணப்பு போட்டு மடக்கி ஓட்டி நாற்பதாவது நாள் மறுபடியும் நெல் பயிர் நடவு போட்டோம். இருபத்தஞ்சாவது நாள் நாற்று எடுத்தோம். இருபத்தி ஆறாவது நாள் நாற்று நடவு வச்சோம். நடவு போட்டப்போ வந்து ஒரு பயிருக்கும் ஒரு பயிருக்கும் பதினாலு இன்ச்சு இடைவெளி வச்சோம். ரெண்டு ரெண்டு பயிர் வச்சு நட்டோம். நட்டப்போ எல்லாருமே இது ரொம்ப தொலைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நினச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்படியே தொடர்ந்து ஒரு பதினஞ்சாவது நாள் வந்து ஒரு மீன் அமிலம் ஒரு ஒரு முறை கொடுத்தோம். அப்புறம் இருப இருபத்தஞ்சாவது நாள் வந்து ஒரு பஞ்சகாவியா ஒரு ஸ்ப முறை தண்ணியிலே கொடுத்தோம். முப்பதாவது நாள் வந்து ஐந்திலை கரைசல் கொடுத்தோம். ஐந்திலை கரைசல் ஒரு ஸ்ப்ரே ஒன்று கொடுத்தோம். கொடுத்த பிறகு நல்லா பயிர் நல்லா களைச்சி வந்துச்சு. அதே மாதிரி இருபதாவது நாள் வந்து கோணாவிடரில் ஒரு முறை கோணாவிடர் போட்டோம். மறுபடியும் நாற்பதாவது நாள் ஒரு முறை போட்டோம். ரெண்டு முறை தான் போட்டோம். மூணு முறை போட சொன்னாங்க எங்கள் நண்பர் வெங்கட பிரசன்ன ஐயா. இருந்தாலும் எங்களுக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால் ரெண்டு முறை போட்டேன். போட்ட பிறகு இப்போ நல்ல ஈல்டு இருக்குது, ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு தூர் ரெண்டு ரெண்டு பயிர் நட்டேன். இப்போ வந்து ஒவ்வொரு சில இடத்துல வந்து அறுபது தூர் வரைக்கும் இருக்குது. ஒரு சில இடத்துல இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து அறுபது வரைக்கும் இருக்குது. எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து அடுத்து ஒவ்வொரு புது ரகமாக கொண்டு வந்து நம்ம ஊரில் பண்ணணும். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இருபது ரகம் நெல் நம்ம பண்ணணுன்ற ஒரு எய்மோடு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கருப்பு கவுனி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவோடு இருக்கோம். அதுக்கு நாற்று விட்டு பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அது கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு ரகமாக சேர்ந்து ஒரு இருபது ரகம் பண்ணணும். எல்லாமே எந்த ஒரு அரிசிக்கும் வந்து நம்ம வந்து வெளியே போகக்கூடாது. எல்லா பாரம்பரிய ரகம் எல்லாம் நம்ம கையிலே இருக்கணும். நம்ம எல்லாமே நிலத்தாண்டியே உக்காந்து நம்ம விற்கக்கூடிய அளவுக்கு நம்ம பண்ணணுன்றது தான் என் உங்களுடைய ஐடியா. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்துலையும் இப்போது பண்ணின்னு இருக்கோம். அதே மாப்பிள்ளை சம்பா தான் பண்ணியிருக்கோம். எல்லாமே தொடர்ந்து பண்ணுறோம். நல்லா ஒரு இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னே இறங்கி ஒரு சின்ன சின்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குது ஒரு இடத்துல, அதுக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம். நம்ம ஐந்திலை கரைசல் கொடுத்தோம். போன உள்ள நானே தெரியல அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானே மருந்து அடிச்சிட்டு வெளியே வந்தேன். எனக்கு ரொம்ப உள்ளே போயிட்டு அடிக்கும்போது கஷ்டமாக இருந்தாலும் எனக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம பண்ண பயிர் இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது, நம்மளோட உயரமாக இருக்குதுன்னும் போது எனக்கே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாருமே எங்களை கேலி பண்ணாங்க. நாங்கள் அதை நடவு நட்டப்போ அந்த பதினாலு இன்ச்சு இடைவெளின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது இந்த ஏரியாவில்.
அந்த மாதிரி தான் கயிறு கயிறு பிடிச்சி தான் நட்டோம். ஒரு பயிருக்கும் பயிருக்கும் இடைவெளி பதினாலு இன்ச்சு வச்சோம். அதனால் எல்லாருமே ரொம்ப கேலி பண்ணாங்க. இருந்தாலும் இப்போ அவங்களே அந்த ஆள் சூப்பராக பண்ணுறீங்க, பண்ணுங்க, இதுக்கப்புறம் பண்ணுங்கன்னு அவங்களே நமக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க.
மகனின் இயற்கை விவசாயத்திற்கு முதலில் எதிர்ப்பு குரல் கொடுத்த வெங்கடேஷ் அவர்களின் தகப்பனார் ரகுநாத ரெட்டி அவர்களை இப்பொழுது சந்திப்போம். இந்த வேலூர் மாவட்டம் முத்தரசு குப்பத்தில் நம்முடைய இளைஞர் திரு வெங்கடேஷ் அவர்களை சந்தித்து அவருடைய இயற்கை விவசாய அனுபவங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இவருடைய தகப்பனார் வந்து நான் ரசாயன வேளாண்மை தான் செய்வேன் அப்படின்னு நடமுடிக்கிறார். அதையும் மீறி வெங்கடேஷ் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ஐயா கிட்ட நம்ம வந்து ஏன் ரசாயன விவசாயம் தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, அதுக்கு உங்களுடைய காரணம் என்ன, உங்களுடைய அனுபவம்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோ. ஐயா சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் கே ரகுநாத் ரெட்டி, என் புள்ள பேர் வெங்கடேஷில். இவன் வந்து நான் நார்மலாக இந்த மாமூலாக பாரம்பரிய விவசாயமே பண்ணிக்கின்னு இருந்தேன். எருவு போடுவோம், தழை போடுவோம், மருந்து போடுவோம். மருந்து கடையில் மருந்து வாங்கின்னு வந்து பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம். அதாவது நாலு மாதம் மூணு மாதம் பயிர் தான் நாங்கள் செய்துக்கின்னு இருந்தோம். ஏன்னா குயிக் ஆகி போகுது, அறுவடை ஆகி போகுதுன்னுட்டு. அதே போன வாட்டி மழை அதிகம், இந்த நாலு மாதம் குண்டு நெல் அதிகமாக தய எருவு போட்டு பயிர் வச்சதுனால மொத்தமே வீந்து நாஸ்தி போச்சு. ஒரு மூட்டை கூட எங்களுக்கு கை கொடுக்கல, வீந்து போச்சு. இப்போ எங்கள் பையன் ஏற்பட்டு நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும், நான் வந்து மாப்பிள்ளை சம்பா நாற்று விட்டு நான் கை நட போகிறேன் ஆறு மாதம் ஆனா வேலை வெட்டி இல்லையாடா, ஆறு மாதம்னா ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா ஆகுது. நாம் மாமூலாக நம்ம நடுற மாதிரி நட்டாக்க குயிக் அறுவடை பண்ணலாம், நெக்ஸ்ட் இன்னொரு பயிருக்கு தயார் நிலையில் வரும் இல்லைவா நிலம் அப்படின்னு சொன்னால், இல்லை நைனா மாப்பிள்ளை சம்பா ஆறு மாதம் இது வந்து உணவு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான். சரி ஏதோ ஒன்று செய்டாத்தையும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சவால் விட்டேன். அப்புறம் நாற்று விட்டாங்க, நாற்று பிடுங்கினாங்க. அதாவது நானூறு கத்தியே ஒரு ஏக்கராவுக்கு சரியாக போச்சு. காரணம் என்னடான்னாக்கா ஒரு அடிக்கு ஒரு அடி டிஸ்டன்ஸ் வச்சு நட்டாங்க. இதனால் என்னடா ஆகுதுன்னா பிடுங்குற கூலி மிச்சமாகுது, நடுற கூலி மிச்சமாகி போகுது. பதினஞ்சு பேர் நட்டுட்டாங்க ஒரு ஏக்கரா. ஒரு இடைவேளை ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவேளை இருக்கிறதுனால பயிர் நல்லா தண்டு கட்டி இருக்குது. இது எவ்வளோ மழை பேஞ்சாலும் எவ்வளோ காற்று அடித்தாலும் வீயறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த உணவு சாப்பிட்டாக்கா மனிதனுக்கு எந்த நோவும் வராது. தய எருவு தான் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்களே தவிர மருந்து யூஸ் பண்ணல. மருந்து யூஸ் பண்ணாத உணவு நம்மளுக்கு சாப்பிட்டாக்கா நம்ம ஹெல்த்துக்கு நல்லதும், நோய் நொடி வராது. பாராட்டக்கூடிய விஷயந்தான் இதுவே. ரொம்ப அருமையாக வளர்ச்சியில் வளர்ந்துருக்குது. வீரத்துக்கு வாய்ப்பு இல்லை, தண்டு கட்டி இருக்குது. ஒரு அடிக்கு ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நாங்கள்லாம் வந்து கெட்ட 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 அணி போடுவோம், தண்டு கட்டாது, காற்று மழைக்கு வீந்துடும், ஈல்டே வராது. இது நம்பிக்கையான மகசூல் கிடைக்கும். டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்தான் இதுவே. இந்த ஏரியாவில் இந்த அளவுக்கு பசங்க செய்து இருக்கிறாங்கன்னாக்கா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதே போல் மருந்து போடாத இயற்கை விவசாயம் பண்ணாக்கா காய்கறிங்க கூட சரி, கத்திரி தோட்டத்துக்கு மருந்தே போடலை, இயற்கை விவசாயம் பண்ணி நல்ல ஈல்டு கிடச்சிச்சு, நல்ல மகசூல் கிடச்சி. அதே போல் இப்போ கருணக்காய்ங்க நட்டு இருக்கிறாங்க, பீன்ஸ் நட்டுக்கிறாங்க, சாம்காய்ங்க நட்டுக்கிறாங்க. இயற்கை விவசாயத்தினால எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இதே போல் தான் எல்லாருமே செய்யணும், எல்லாரும் கற்றுக்கணும், பசங்களை பார்த்து எல்லாமே கற்றுக்கணும் அப்படின்னு நானும் விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் பிள்ளைய பெற்றதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஐயா, நீங்கள் உங்கள் வயசு என்ன?
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு.
ம்
நீங்கள் எழுபத்தி ரெண்டு வயசில் பொதுவாக ரொம்ப முதிய மூத்த குடிமகன்கள் விவசாயிகளாக இருக்காங்கல்ல, அவங்க பொதுவாக அந்த இயற்கை விவசாயத்தை ரொம்ப யோசனை பண்ணுறாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்
இப்போ இளைஞர்கள் வந்ததால் கொஞ்சம் இயற்கை விவசாயம் முன்னெடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
இங்கே உங்கள் மகன் வெங்கடேஷ் இருக்கார் பாருங்க, அவருடைய அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிதமான அனுபவம்.
ம் ம் ஆமாம்.
எங்ககிட்ட வந்து பேசும்போது ரொம்ப விரிவாகவும் சொன்னார்.
ம் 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 ம்
எங்களுக்கு அதை விட நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், உங்கள் வாயால் இயற்கை விவசாயம் ஒன்று தான் ஜெயிக்கும், இதுதான் வந்து நல்லது அப்படின்னு சொன்னீங்க பாருங்கள்.
ஆமாம். ம் ம்
இது இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அவ்வளோ பேருக்கும் பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும்.
ம் ம்
ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லலாம், முன்னெடுத்து சொல்கிறதுக்கு ஈவன் அதாவது மூத்த குடிமக விவசாயிக்கும் வந்து உபயோகமாக இருக்கும் நீ சொன்னது.
ம் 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 ம்
அதனால் இன்னும் நல்ல விதமாக சொன்னீங்க. அதனால் கண்டிப்பாக வருங்காலத்தில் இயற்கை விவசாயம் நீங்களே பார்க்க போகிறீங்க.
ம்
இன்னும் அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்க போகிறீங்க. இது பெரும் அளவில் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லா விவசாயிகளையும் இந்த நிகழ்ச்சியோட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.
மருந்து போடுறதுனால நோவு நொடிங்க அதிகமாக வருது.
ஆமாம்.
எல்லாமே அறியாத பசங்க கூட முட்டி வலி, முழங்கால் வலி, ஹார்ட் ப்ராப்ளம், இது சுகரு, பிபி, இது போல். காரணம்னா நாற்று விடும்போது மருந்து ஏற்றிட்டு தான் நான் நாற்று விடுவேன். நடும்போது மருந்து ஏற்றிட்டு தான் நடவு போடுவேன். அதை அறுவடை பண்ணுறதுக்குள்ளே மூணு முறை மருந்து அடிப்போம், மூணு முறை யூரியா காம்ப்ளெக்ஸு அதெல்லாம் போடுவோம். இதனால நோவு நொடி அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிறந்த குழந்தைங்களுக்கே நோவு நொடி. இப்போ எந்த உணவு சாப்பிட்டா எந்த நோய் நொடி வராது. இது வந்து கொழும்பு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சிக்கின்னு அதில் தயிர் ஊற்றி வேப்ப இலை, இந்த நொச்சிலி தழை இதெல்லாம் அரைச்சி போட்டு ஊற வச்சு இவங்க அடிக்கிறாங்க. நோவு நொடி எதுவுமே இல்லாத கிளியராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த பயிர் தான் நாட்டில் எல்லாருமே செய்யணும்னு நான் தீர்மானமாக சொல்கிறேன்.